youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். பிக் பாஸ் நிகழ்ச்சி இதோ அதோ என இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. இந்த சீசன்ல டைட்டிலை யார் பெற வேண்டும் என்பதை மக்களும் முடிவு செஞ்சிட்டாங்க. ஆனால் விஜய் டிவி வேற ஒரு பிளான் போட்டு சில வேலைகளை பார்ப்பது போல் தெரிகின்றது. அதாவது ஆரம்பத்திலிருந்து முத்துக்குமரனுக்கு சோஷியல் மீடியாவில் ஆதரவு இருக்கின்றது. அதே போல் மக்கள் மத்தியிலும் அவர் செல்வாக்கும் பெற்றுவிட்டார். ஆனால் கடந்த சில நாட்களாகவே அவர் மீதான நெகட்டிவ் செய்திகள் அதிகமாக பரவ ஆரம்பித்து விட்டது. அதேபோல் விஜய் டிவியில் வெளியிடும் ப்ரமோவில் கூட முத்துவின் மீது தவறு இருப்பது போல் காட்டப்படுகின்றது. இதற்கு ஆடியன்ஸ் மத்தியில் பெரும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. அதேபோல் சௌந்தர்யா, ராணு இருவரில் பி ஆர் கும்பல் முத்துவுக்கு எதிரான வேலையில் இறங்கிவிட்டார்கள். மிடில் கிளாஸ் பையனிடம் காஸ்ட்லியான பைக் எப்படி இருக்கின்றது, வெளிநாடு சுற்றுலா எப்படி செல்கின்றார், அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவர் மிடில் கிளாஸாக இருக்க முடியும் என்று முத்து சொல்வது அனைத்தும் பொய் என்று செய்திகளை பரப்பிக்கிட்டு வராங்க. இதற்கு ஆதரவும் பலரிடமிருந்து எழுந்திருக்கு. ஆனால் முத்துவின் ரசிகர்கள் மிடில் கிளாஸ் பையன்னா நல்லா வாழக்கூடாதா என எதிர்கேள்வியும் கேட்டுக்கிட்டே வராங்க. அதே போல் தொடர்ந்து நெகட்டிவ் செய்திகளை பரப்புவதால் முத்துவின் ஆதரவாளர்கள் கூட எதிராக மாறும் நிலையில் உள்ளார்கள். ஆனாலும் சில பிரபலங்கள் முத்துவுக்காக சப்போர்ட் செஞ்சுக்கிட்டே வராங்க. மேலும் Vijay T V Muthu title winner ஆவதை விரும்பவில்லை. அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களை வெற்றியாளராக அறிவிக்க முடிவு செய்து விட்டார்கள் என ஆடியன்ஸ் எல்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி சோஷியல் மீடியா முழுவதும் பிக் பாஸ் பற்றிய பேச்சு தான் பரபரப்பை கிளப்பிக்கிட்டே வருது. அதனால இந்த சீசன்ல டைட்டில் யாருக்கு என்ற சுவாரஸ்யமும் அதிகப்படியான எதிர்பார்ப்பை கூட்டுகிறது. காத்திருப்போம், இறுதி நாளுக்காக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.